அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் 7 நாட்களுக்குள் நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். யாருக்காவது அவசரமான ஒரு தேவை இருக்குது, எங்களுக்கு 7 நாட்களுக்குள்ளே நிறைவேறணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது ஒரு மகத்தான ஒரு அமல். அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி பதில் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வசல்லம் இதை 100 முறை நீங்கள் ஓதணும். ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதணும். இஸ்திக்ஃபாரை நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதணும். இந்த 3 திக்ரையும் சரியாக நீங்கள் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும், அதாவது ஒரு நேர தொழுகை கூட நீங்கள் கலா செய்யாமல் இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 7 நாட்கள் இல்லை, ஒரு நாளில் கூட அல்லாஹ் உங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவான். ஏன்னா நம்ம இதில் நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்கணும். அதாவது முதல்ல தொழுகையை நம்ம கலா செய்யாமல் நிறைவேற்றுறோம். அடுத்தது துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுல சலவாத்து முதன்மையானது, இஸ்திக்ஃபாரும் முதன்மையானது. அதாவது நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களின் மீது சலவாத்தை சொல்லிட்டு அல்லாஹுவை புகழ்ந்து நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் ஒருபோதும் மறுக்கப்படாது. அல்லாஹுவை புகழ்றதுல தலைமையான திக்ர் அப்படின்னு பார்த்தா யா ஹய்யு யா கய்யூம், இந்த அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்ட திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம், அதுலேயும் மிகச்சிறந்த ஒரு வசனம் அப்படின்னு பார்த்தா ஆயத்துல் குர்ஷி தான். எனவே இந்த ஆயத்துல் குர்ஷியை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம வழக்கமாக ஓதக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஓதணும் அப்படின்னா சொர்க்கம் நமக்கு வாஜிபாகிறது. ஆனால் நம்முடைய துவாக்கள் எல்லாமே கபூல் ஆகணும் அப்படின்னு நம்ம இன்னொரு முறை நம்ம இதை ஓதணும். அதாவது செலவாத்து ஓதிட்டு ஆயத்துல் குர்ஷியை ஒரு முறை ஓதிட்டு இஸ்திக்ஃபாரை 3 முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை வழக்கமாக கேட்டுகிட்டே வாங்க. அதாவது ஐவேளை தொழுகையிலும் உங்களுடைய துவாவை நீங்கள் குறிப்பிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் இடைவிடாமல் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு 7 நாட்கள் இல்லை, அதற்கு உள்ளேயுமே உங்களுடைய துவாக்களை கபூல் செஞ்சு தருவான். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு திக்ரையுமே நீங்கள் தனியாக நீங்கள் செஞ்சீங்கன்னாலே உங்களுடைய துவா கபூல் ஆகும். அதுலேயும் நம்ம ஒவ்வொரு முறையும் நபி மீது செலவாத்தை நம்ம 100 முறை ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். அந்த அளவுக்கு சிறப்புகள் இருக்குது. இன்னும் செலவாத்தை நீங்கள் 7 நாட்கள் ஓதக்கூடிய அந்த நேரத்திற்காக மலக்குமார்கள் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை விட சிறந்த அமல் நம்ம தேடவே முடியாது. ஏன்னா நமக்காக மற்ற மனிதர்கள் துவா கேட்பதை விடவும் பாவமே செய்யாத மலக்குமார்கள் நமக்காக துவா செய்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
நம்ம சலவாத்தை ஓதக்கூடிய காலமெல்லாம் நேரமெல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் நம்ம இஸ்திகஃபாரை நம்ம சொல்லிட்டு கேட்கக்கூடிய துவாவும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். ஏன்னா நம்மளுடைய இயலாமே நம்ம அல்லாஹ்விடத்தில் சொல்கிறோம், என்னுடைய ரப்பு தான் எல்லாமே, என்கிட்ட எதுவும் இல்லை யா ரப்பே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அடிப்பணியக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது இஸ்திகஃபார் தான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதும்போது அல்லாஹ் சொல்கிறானா, என்னுடைய அடியான் தன்னுடைய இயலாமையை என்கிட்ட காட்டிட்டான், தன்னால் எதுவும் முடியாது நீ தான் அப்படின்னு காட்டிட்டான் அப்படின்னு ஒவ்வொரு முறை நம்ம சொல்லும்போதும் அவ்வளவு மகிழ்ச்சி படுறானா. எனவே நம்மால் எந்த அளவு ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அதிகமாக நம்ம ஓதணும். மற்ற திக்ருகளை விடவும் நம்ம இஸ்திக்ஃபாரை தான் நம்ம அதிகம் அதிகம் ஓதணும். ஏன்னா அல்லாஹ் மகிழ்ச்சி படக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய இந்த 3 திக்ருகளையும் நீங்கள் சரியாக 7 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிச்சு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய துவா எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அந்த ரப்பு உங்களுக்கு கபூல் செய்து தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை செய்து அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.